தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் பொதுச் செயலாளராக பதவியேற்றார். சற்று முன் பொதுச் செயலாளராக பதவியேற்றார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் இன்று தஞ்சாவூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு டிடிவி தினகரன் தலைமை தாங்கினார். இந்த பொதுக்குழுவில் டிடிவி தினகரன் மீண்டும் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். பொதுச் செயலாளராக தேர்வு செய்த உடன் உடனடியாக அவர் மீண்டும் பொதுச் செயலாளராக பதவியேற்றார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பித்தார் டிடிவி தினகரன். அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் தேமுதிகவுடன் போட்டியிட்டார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து இரண்டு தொகுதிகளை பெற்றார். தேனி தொகுதியில் போட்டியிட்டு டிடிவி தினகரன் தோல்வியடைந்தார். தற்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.